வணக்கம். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களுடைய வரலாறுலேயே முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய மோசடியோட ஆரம்ப கட்ட அடையாளம், டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவோம் இல்லையா, அது வெளியில தெரிஞ்சிருக்கு. ஆனா இது பெரிய அளவுல அதற்கான அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவங்களோ இல்லை அதற்கான செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் அவங்களோ எந்த விதமான அறிவிப்போ செய்தியோ ஒரு எச்சரிக்கையோ எதுவுமே வெளியிடலை. அந்த கவனம் கொடுத்ததாவே இது வரைக்கும் தெரியல. என்னன்னு கேட்குறீங்களா? தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் சொசைட்டி நமக்கு தெரியும், ஒரு 22,000 கோஆபரேட்டிவ் சொசைட்டி தமிழ்நாடு முழுசும் பரவலாக இருக்கு. நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய உற்பத்திகளுக்கான தள்ளுபடி, அப்புறம் சுய உதவி குழுக்களான தள்ளுபடி, இது எல்லாமே இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி வழியாக தான் மக்களுக்கு போய் சேரும். அது மட்டுமே இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுமார் 34,000 ரேஷன் கடைகளை மேனேஜ் பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறதும் இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி கீழே தான். இவங்க தான் அதை நிர்வகிக்கிறாங்க. அதோட இருப்புகளையும் அவங்க தான் பார்க்குறாங்க. இப்போ நகைக்கடனுக்கு மக்கள் கொண்டு போய் 5 பவுனு கொடுக்குறாங்க அப்படின்னா அதையும் வாங்கி வச்சுட்டு இவங்க தான் கடன் கொடுக்குறாங்க. நான் ஒரு விவசாயம் பண்ணுறேன், விவசாய கடன் வேணும்னாலும் இந்த கூட்டுறவு சங்கங்கள் தர்றது. அதே போல் இந்த சங்கத்தை உருவாக்குறதுக்கு அந்த உறுப்பினர்கள் தான் கார்பஸ் ஃபண்ட், இனிஷியல் ஃபண்டு முதலீடு கொடுக்குறாங்க. அதே போல் நான் நிறைய இருக்கு வருமானம், இந்த வருமானத்தை நான் சேஃபாக உள்ளார வைக்கிறேன், ஏன்னா அதிகபட்ச வட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் போட்டு வைக்கிற மூலதனமும் இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டில தான். சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களில் 3 அல்லது 4 பேரில் ஒருத்தர் இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டியோட மெம்பர். இங்கே தான் மிகப்பெரிய மோசடி. 2 கோடியே 10 லட்சம் பேர் அதில் மெம்பராக இருந்தாங்க அப்படின்றது கடந்த மாதம் வரைக்கும். நீங்கள் ஜூன் மாதம் தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2021க்கு பிறகு இந்த ஜூன் வரைக்கும் இந்த அறிவிப்பு வந்து 13/6/2024 தமிழ்நாடு அரசுடைய கோஆபரேட்டிவ் வெப்சைட் அறிவிப்பெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்தி வெளியீடு 774ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டுறவுத்துறையில 13,12,717 பேருக்கு 6,000 கோடி ரூபாய் நகைக்கடன் தள்ளுபடி இந்த 3 ஆண்டுகள். அதே போல 15,88,309 மகளிருக்கு 2,756 கோடி சுய உதவிக்குழு கடன் ரத்து. இது போக 46,72,849 விவசாயிகளுக்கு 35,852 கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி. இது மூணையும் சேர்த்தீங்கன்னா, இந்த ரத்து, கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா
சுமார் 44,000 கோடி வரும்.
யாருக்கு கொடுத்துருக்காங்க? அப்ப இருந்த மெம்பர் 2 கோடியே 23 லட்சம் பேர் ஏதோ சொன்னாங்க. இந்த விவரங்கள் வெளியிட்டிருந்தாங்க, அந்த கவுண்ட் சொல்லியிருந்தாங்க, இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. கடந்த நவம்பர் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்பாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களுடைய தேர்தல் ஆணையம், தயானந்த் கட்டாரி IAS அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையம், இவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இண்டிபெண்டன்ட் பாடி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 22,000 கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கும் தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு துறை. தயானந்த் கட்டாரி அவங்க வந்து 2022 வந்துட்டாங்க. தேர்தல் இது வரைக்கும் நடத்தலை. போன வருஷம் ஏப்ரலோட ஒரு பேட்ச் முடிஞ்சிச்சு, அதாவது 2023 பேட்ச் ஆகஸ்டோட முடிஞ்சது, ஏப்ரலோட முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஆகஸ்டோட ஒரு பேட்ச் முடிஞ்சது. கடந்த ஒரு வருஷமா இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டில யாருமே நிர்வாக குழு இல்லை. பெரும்பாலான கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் எந்த நிர்வாக குழு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுக்களே இல்லை. ஒரு பொதுநல வழக்கா நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்ப திமுக அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க இதை போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஏடிஎம்கே அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல பலனை பெறுவதற்காக போலியாக ஆட்கள் உள்ளார வந்துட்டாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணது கொஞ்சம் காலம் வேணும், ஆதார் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதை வாங்கி நீதிமன்றமும் கொஞ்சம் காலம் கொடுத்தது. அந்த காலமும் முடிஞ்சிருச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் தேர்தல் நடத்தவே இல்லை. இதுக்கு இடையில பொதுவில் ஏற்பட்ட அழுத்தம், கோஆபரேட்டிவ் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தம், இன்னும் வேறு வேறு இடங்கள்ல இந்த கேள்வி, அதனால தயானந்த் கட்டாரி IAS அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டதா நம்ம செய்திகள்ல பார்த்தோம். அந்த செய்திகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுமார் 44 லட்சம் பேர் இந்த அறிவிப்பு வந்தது வந்து 26 நவம்பர் 2024, ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக. சுமார் 44 லட்சம் பேர் இந்த 22,110 state level cooperative society, multi state cooperative society 140, அதுல இருந்து 2.23 crores 2 கோடியே 23 லட்சம் உறுப்பினர்கள் மெம்பர்ஷிப் இருந்ததாகவும், அதுல இவங்க கொண்ட ஆய்வுக்கு பிறகு, அதாவது நீதிமன்றம் கொடுத்த அந்த வெரிஃபிகேஷன், ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு பிறகு ஒவ்வொரு பகுதியிலிருந்து நீக்கப்பட்ட எண்ணிக்கை மொத்தம் 44 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுசும். இதுல தஞ்சாவூர்ல சுமார் 3.23 லட்சம் உறுப்பினர்களை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில 2.52 லட்சம் உறுப்பினர்களை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. சேலத்துல 2.9 லட்சம் உறுப்பினர்களை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. திருச்சியில 2.8, சிவகங்கையில 2.03, திருச்சியில 2.08 கூட்டுறவு சங்க உறுப்பினர்களை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக தமிழ்நாடு முழுசும் இந்த 2.23லேருந்து ஏற்கனவே ஒரு 20 லட்சம் பேரை ரிமூவ் பண்ணதா பேச்சுவார்த்தையிலேருந்து அந்த விவரங்கள் வெளில வரல. இப்போ கடைசியாக 44 லட்சம் பேரை வெளில அனுப்பிச்சிட்டோன்றாங்க.
முதல்ல தள்ளுபடி செய்தி பார்த்தோம், சுமார் 40,000 கோடி. இப்போ 44 லட்சம் பேரை ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு இருக்காங்க. தள்ளுபடி கொடுக்கப்பட்டது எப்போ? ஜூன் வரைக்குமான காலத்துல. இந்த ரிமூவ் பண்ணது எப்போ? நவம்பர்ல 44 லட்சம் பேர். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குல்ல, நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, சுய உதவி குழுக்கள் தள்ளுபடி, இதெல்லாம் கொடுத்தீங்களே, இப்போ ரிமூவ் பண்ணியிருக்கீங்கல்ல, தவறானவர்கள், ஃபோர்ஜரியானவர்கள், மோசடி செய்தவர்கள், தவறாகவே உள்ளார வந்தவங்க, இறந்து போனவங்க எண்ணிக்கை சில லட்சம் இருக்கும், அதை ஓரம் வச்சிரும். இவங்கெல்லாம் திட்டமிட்டு கூட்டுறவு சங்கத்தை கொள்ளையடிக்கணும்னே வந்தவர்கள் இன்னைக்கு அடையாளப்படுத்திருக்கீங்களா, இவங்கெல்லாம் போலிகள்னு. இந்த 44 லட்சம் பேர் இவங்களுக்கு எவ்வளோ சார் ஒதுக்கீடு பண்ணீங்க? இந்த விவரங்களை யாரு சார் வெளியிட்டு இருக்கணும்? ஜூன் வரைக்கும் 44,000 கோடி பக்கம் நீங்க தள்ளுபடி பண்ணியிருக்கீங்களா? இந்த 2-3 வருஷமா நீங்க திமுக ஆட்சி அரசுக்கு வந்து அரசாங்கத்துல பதவி ஏற்று 3 வருஷம் ஆயிடுச்சுல்ல, இந்த 44 லட்சம் போலிகள் அங்கதானே இருந்திருக்கிறாங்க. இந்த சங்கத்துல இருந்தானே கடன் உதவிகளோ இல்ல வியாபார அந்த விவசாய உற்பத்தி தள்ளுபடி கடனோ, சுய உதவி குழுக்களுக்கான தள்ளுபடியோ, நகைக்கடன்களுக்கான தள்ளுபடியோ பெற்றாங்களா இல்லையா? அந்த விவரங்களை யார் வெளியிட்டிருக்கணும்? கோஆபரேட்டிவ் சொசைட்டியோடைய மினிஸ்டர் திரு KR Periyakaruppan வெளியிட்டிருக்கணுங்களா? இல்லை இதற்கான செக்ரட்டரியா இருக்கக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த முயற்சி இன்ன வரைக்கும் துவங்கி இருக்கணுமா? ஏன் அமைதியா இருக்கிறீங்க? 44,000 கோடி கொடுக்கிற விவரங்களை பெருமையாக செய்தி அறிக்கையில வெளியிட தெரிஞ்ச உங்களுக்கு இந்த போலி நபர்கள் எத்தனை லட்சம் பேருக்கு சார் இந்த தொகை போய் சேர்ந்திருக்கு? இந்த 44 லட்சம் பேரை நீங்க உடனடியா என்ன பண்ணியிருக்கணும்? வாழ்நாள் தடை, TNCS act 1983 பிரிவு 36 கீழே வாழ்நாள் தடை. வரலாறுலேயே சார், கோஆபரேட்டிவ் சொசைட்டி வரலாறுலேயே இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கான போலியான மோசடி நபர்களை நீ கண்டுபிடிக்கவே இல்லை. கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அவங்கள வாழ்நாள் முழுசும் திரும்ப தடை பண்ணணுமில்ல. ஏன்னா திரும்ப உள்ளார வந்துடக்கூடாது இல்லையா? நாளைக்கு திரும்ப ADMK வரலாம், அப்போ திரும்பவும் இந்த போலிகள் உள்ளார வந்தா எப்படி தடுப்பீங்க? அப்போ இவங்களை இன்னைக்கு நீங்க தடைப்பட்டியலை அறிவிப்பீங்களா? அறிவிச்சே ஆகணும். வாழ்நாள் தடை, வாழ்நாள் முழுதும். ஏன்னா ஒரு தடவை அவங்க மோசடியா பண்ணணுன்ற எண்ணத்தோட தான் வந்திருக்கிறாங்க. படிவம் 1ல ஒவ்வொரு கோஆபரேட்டிவ் சொசைட்டிலும் படிவம் 1 என்ன இருக்கு? ஒரு மெம்பரா பதிவு பண்றது. அதுக்கு ஒருத்தர் முன்மொழியணும், ஒருத்தர் வழிமொழியணும், 2 பேர் வழிமொழியணும், அதுக்கப்புறம் செக்ரட்டரி சைன் பண்ணுவார். அப்போ நிர்வாக குழுவும் இந்த மோசடியில ஈடுபட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நகைக்கடனும் விவசாய கடன் தள்ளுபடியும் சுய உதவி குழு கடன் தள்ளுபடியும் மோசடியானது. இவங்களை போலியா மெம்பரை சேர்த்தது மோசடியா இல்லையா? இந்த ரெக்கமெண்ட் பண்ண அந்த நிர்வாக குழு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
இதை அப்ரூவ் பண்ணார்ல செக்ரட்டரி, ஆமா இவர் விவசாயி தான், படிவம் 2, 3, 4, 5 என்னென்ன இருக்கு, உங்களோட பட்டா, சிட்டா, விஏஓ இவங்கெல்லாம் சைன் பண்ணி இவர் இங்கே தான் இருக்கிறாரு, இவர் தான் விவசாயி, இல்லை இவர் தான் இந்த சுய உதவிக்குழு அப்படின்னு விட்னஸ் பண்றாங்கல்ல, அது ஃபோர்ஜரி தானே. அதையும் ஏத்துக்கிட்டு மெம்பரா சேர்த்திருக்காருல்ல. அந்தந்த சங்கங்களோட செக்ரட்டரி மீது நீங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? அதுக்கு தானே சார் TNCS act 1983 இருக்கு. 87ல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும். என்ன பண்ணிருக்கணும்? இந்த நிமிஷம் இந்த 44 லட்சம் பேர்ல எவ்வளவு பேரு ஃபோர்ஜரி பண்ணி மோசடியாக இந்த நகைக்கடன் தள்ளுபடி பெற்றாங்களோ, இந்த விவசாய கடன் தள்ளுபடி பெற்றாங்களோ, சுய உதவி கடன்கள் பெற்றாங்களோ அவங்கள்ட்ட இந்த ரெக்கவரி பண்ணணும். இதை அரசு துரித கதியில பண்ணணும். எலெக்ஷன் நடக்க போகுது, நீங்க தான் நடத்த போறீங்க, கோஆபரேட்டிவ் சொசைட்டில நடக்க போகுது. அப்ப திரும்பவும் ஒரு முறைகேடு உள்ளார வராம இருக்கணும்னா உடனடியாக இந்த நடவடிக்கைகளை அரசு செய்யணும். இந்த மோசடிகளுடைய முகத்திரைகள் வெளியில தெரியும் வரை, ஏற்கனவே சம்பந்தமா நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கோம், வருவதற்காக காத்துக்கிட்டு இந்த நடவடிக்கைகள் இருக்கிறதுக்கு அரசுக்கு இன்னைக்கு Arappor Iyakkam கடிதம் அமைச்சிருக்கும். யாரா இருக்கு அப்படின்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan, அரசு கூடுதல் தலைமைச் செயலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் IAS, Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல் ஆணையர் திரு தயானந்த் கட்டாரி IAS, கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் திரு சுப்பையன் IAS, இவங்களுக்கெல்லாம் கடிதம் அமைச்சிருக்கும். ஏன் அரசு இதுக்கு உடனடியாக கவனம் கொடுக்கணும் அப்படின்னா, நம் மக்கள் வந்து பல லட்சம் மக்கள், ஏன்னா இப்பவே 1,46,00,000 பேர் அதுல மெம்பரா இருக்கிறாங்க. இந்த ரிமூவ் பண்ணது போக மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே 1,46,00,000 பேர் இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டில இருக்கிறாங்க. அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில 4 பேர்ல ஒருத்தர் அங்க மெம்பரா இப்பவும் இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த மக்கள் எல்லாம் கூட்டுறவு சங்கங்களை நம்பி நகைகளை கடனா கொடுத்துருக்குறாங்க. அந்த நகைகள் தரமானதா அவங்களோடதா இன்னும் அங்க உருப்படியா இருக்கா? இந்த பயம் இருக்குமா இல்லையா? இந்த பயத்தை அரசு தெளிவுபடுத்தணுமா இல்லையா? இன்னொரு பக்கம் பாருங்க, 34,000 ரேஷன் கடைகளை கூட்டுறவு சங்கம் தான் மேனேஜ் பண்ணுது. இந்த உர வங்கி, உர இருப்பு, இந்த வேளாண் பொருட்கள், மூலப்பொருட்கள் இருப்பெல்லாம் சங்கம் தான் நிர்வகிச்சது. இந்த போலிகள், இந்த மோசடிவாதிகள் இவங்க அந்த மெம்பர்ல இருந்து ரேஷன் கடையை ஹேண்டில் பண்ணியிருந்தா, இருப்பு களவாடப்பட்டிருந்தா யாரு சார் பொறுப்பு? உரம் களவாடப்பட்டிருந்தா யாரு சார் பொறுப்பு? இல்ல கடன்கள் போலியாக ஆவணங்கள் கொடுத்து வாங்கியிருந்தா யாரு பொறுப்பு? நீங்க தான் பொறுப்பு. இந்த துறையுடைய அமைச்சர் திரு KR Periyakaruppan அவங்களும் திரு ராதாகிருஷ்ணன் IAS நீங்களும் தான் இந்த உடனடியாக கவனம் கொடுத்து செய்யணும். மக்களுடைய பட்டா சிட்டா எல்லாமே அங்கதான் இருக்கு, அவங்கள நம்பி தான் கொடுக்குறாங்க. அந்த மூலதன நிதி அதுவும் அங்கதான் இருக்கு, அதுவும் பாதுகாப்பா இருக்குன்றதை சொல்லணும். நகைகள் பாதுகாப்பா இருக்குன்றதை சொல்லணும். வாங்கிய கடன்கள் விவரங்களை வெளியிடுங்க.
அதனால Arappor Iyakkam சில கோரிக்கைகளை முன்வைக்கும் அரசுக்கு. ஒன்று, இந்த 44 லட்சம் இறந்தவங்க பட்டியல் போக இதுல இருக்கக்கூடிய போலியான மோசடியான முறைகேடு செய்த அந்த பட்டியல் வெளியில வரணும். அதை அரசு வெளியிடணும். ரெண்டாவது, இவங்களுக்கெல்லாம் வாழ்நாள் தடை கொடுக்கணும். வாழ்நாள் முழுசும் திரும்பவும் முறைகேடு எண்ணத்தோட கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்குள்ள வரவே கூடாது. மூன்றாவது, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடன் தள்ளுபடிகள், ரத்துகள் இது எல்லாத்தையும் மீட்கப்படணும், உடனடியாக மீட்கப்படணும். இந்த போலிகளை மோசடிவாதிகளை யார் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அவங்க மீதெல்லாம் துறை ரீதியான நடவடிக்கையும் குற்றவாளிகள் மீது எஃப்ஐஆரும் பதிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இந்த பட்டியல் வெளியில வரும் வரை, இந்த முகத்திரைகள் வெளியில தெரியும் வரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.